பத்திரிகையின் அதிபர் உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். அப்போது அந்த நொடியில் அவர் அவரது பெயரை கண்ணதாசன் என்று பதில் சொன்னார். முத்தையா கண்ணதாசனாக மாறியது அந்த தருணத்தில்தான். தமிழ் சினிமாவில் 1950 தொடங்கி 70களின் இறுதி வரை தனது பாடல்கள் மூலம் பல தத்துவ முத்துகளை அள்ளிக் கொடுத்தவர் கண்ணதாசன். இன்பம், துன்பம், காதல், சோகம் என நவரசங்களையும் தனது பாடல் மூலம் ஒலிக்க செய்த கண்ணதாசன் எம்ஜிஆர், சிவாஜி, முத்துராமன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட கிளாசிக் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலருக்கு ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். மேலும் தயாரிப்பாளராக பல படங்களை தயாரித்த கண்ணதாசன் கதாசிரியர், வசனகர்த்தா, இயக்குனர் என பன்முக திறமையுடன் தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர். ஆனால் தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் எழுதிய முதல் பாடலுக்கு அஸ்திவாரம் கொடுத்தவர் ஒரு பிச்சைக்காரர் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. சினிமாவில் பாடல் எழுத வேண்டும் என்ற ஆசையுடன் சுற்றி வந்த கண்ணதாசனுக்கு சந்தமாருதம் என்ற பத்திரிகையில் வேலை கிடைக்கிறது. ஆனால் சினிமாவின் மீதுள்ள ஆர்வத்தில் சில மாதங்களில் அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு கோவை செல்வதற்காக ரயிலில் ஏறினார். அப்போது நமது ஆசை நிறைவேறுமா, நமது வாழ்க்கை இப்படியே போகுமா என்று கண்ணதாசன் யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு தம்பதி தங்களது கண் தெரியாத 3 குழந்தைகளுடன் வருகின்றனர். இதை பார்த்த கண்ணதாசன் நமது பிரச்சனையை விட இவர்களது பிரச்சனை மிகவும் கொடியது என்று யோசிக்கிறார். அடுத்து ஒரு பிச்சைக்காரர் வருகிறார். அவருக்கும் கண் தெரியவில்லை. இதை பார்த்ததும் கண்ணதாசனுக்கு பரிதாபம் வருகிறது. அப்போது அந்த பிச்சைக்காரர் ஒரு பாடலை பாடுகிறார். சிறிதும் கவலைப்படாதே, மன உறுதியை மட்டும் விட்டுவிடாதே என்று அந்த சிறுமி பாடிய பாடல் கண்ணதாசனை கவர்ந்து விடுகிறது. என்ன நடந்தாலும் சரி, சினிமாவில் பாடல் எழுதியே ஆக வேண்டும் என்று நினைக்கிறார். தொடர்ந்து கோயம்புத்தூரில் இறங்கிய கண்ணதாசன் ஜூபிட்டர் நிறுவனத்திற்கு செல்கிறார். அங்கு ஒருவரை சந்தித்து வாய்ப்பு கேட்டபோது அவர் கண்ணதாசனை நேராக இயக்குனர் ராம்நாத்திடம் கொண்டு சென்று விட்டுவிடுகிறார். புதிய கவிஞரை தேடிக்கொண்டிருந்த ராம்நாத் கண்ணதாசனிடம் சுச்சுவேஷனை சொல்லி பாடல் எழுதி வாருங்கள், நாளை மியூசிக் போடலாம் என்று சொல்லி அனுப்புகிறார். அதனால் கோவையில் நண்பர் வீட்டில் தங்கி பாடல் எழுத தயாராகும் கண்ணதாசனுக்கு ரயிலில் அந்த சிறுமி பாடியது நினைவுக்கு வந்து வந்து செல்கிறது. அதேபோல் இயக்குனர் சொன்ன சுச்சுவேஷனும் இந்த பாடலோடு ஒத்துப்போகிறது. இதனால் அந்த சிறுமி பாடிய பாடலை அடிப்படையாக வைத்து கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதி இயக்குனரிடம் கொடுக்கிறார். இயக்குனருக்கும் அந்த பாடல் பிடித்து போய் அந்த பாடல் திரையில் ஒலிக்கிறது. அப்படி வந்த பாடல்தான் கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே. கண்ணியின் காதலி என்ற திரைப்படத்தில் வந்த இந்த பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. உலகத்திற்கு தனது தத்துவ பாடல்கள் மூலம் பல வெற்றிகளை கொடுத்த கண்ணதாசனுக்கு முதல் பாடல் எழுத ஊன்றுகோலாக இருந்தது ஒரு பிச்சைக்காரர் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. கண்ணதாசன் மிகவும் நேசித்த இலக்கியம் என்றால் அது கம்பராமாயணம்தான். ஏனெனில் தான் கவிதை இயற்றும் சக்தியை இந்த இலக்கியத்திலிருந்துதான் பெற்றதாகவும் இதுதான் தனக்கு பிடித்த இலக்கியம் என்றும் கூறுவாராம். கம்பரையும் பாரதியாரையும் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட கண்ணதாசன் அவர்களது எழுத்துக்களை பாமரனுக்கும் புரியும் வகையில் எளிமையாக்கம் செய்து தனது பாடல்களில் பயன்படுத்தியிருப்பார். காமராசரோடு நெருங்கிய நட்பு கொண்டிருந்த kavinyar kannadasan அவரது வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்க திட்டமிட்டிருந்தாராம். ஆனால் அது அவரது காலத்தில் நடக்காமல் போய்விட்டது. தான் வாழ்ந்த காலத்தில் பிறப்பு முதல் வாழும் காலம் வரை வரும் அனைத்து சூழல்களையும் தன்னுடைய பாடல்களில் எழுதிய கவியரசர் கண்ணதாசன் இறப்பு, இறப்புக்கு பின் செய்யப்படும் இறுதி சடங்கு போன்றவற்றையும் விட்டு வைக்காமல் தனது பாடல்களில் எழுத்துக்களை வடிவமைத்து சென்றிருப்பார். என்ன அனுபவம் என்றால் பெரிதாக ஒன்றும் கிடையாது.